சோற விடுகிறா. பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் வடிக்கிறப்பா.
ஒரே அழுவ தழுவத்தாரு.
பார்வதியானவள் அழுத கண்ணீரானது திருப்பார் கடலிலே போய் விழுந்தது.
சரி,
பார்த்தார் என் பெருமாள் கோபால கண்ணன் தனது தங்கைக்கு ஏதோ ஒரு ஆபத்தா?
ஆமா, நம்ம தங்கச்சிக்கெல்லாம் ஏதோ ஆபத்து அப்படிலாம் இருக்கணும்.
அதெல்லாம் அண்ணன் தங்க அங்கிருந்து அழும்போது அண்ணனுக்கு நினைக்கு தெரியுது.
ஆமோய், ஓ தங்க அங்க இருந்து அழும்போது அண்ணனுக்கு தெரியுது.
அதுதான் அண்ணன்.
அப்படிலாம் இருக்கணும் அண்ணன் தங்கச்சி பாசம் பண்ணா.
ஆமா, வேற ஒன்ன மணியா இருப்பாங்க எல்லாரும்.
நீ போய் வீட்டுக்கு இருக்க முடியுமா? இருக்க முடியுமா?
ஆமா,
எங்க கோபம் இருக்கோ அங்கதான் குணம் இருக்கும். தாயி மூஞ்சி இப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு அப்படின்னு நினைக்க கூடாது.
சரி, கிடையாது.
எங்க அப்படி இருக்கோ அப்படித்தான் உள்ள நல்லா இருக்கும்.
ஆமா, அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன்
சரி, என் பெருமாள் மாயவன் கோபால கண்ணன்
தனது தங்கைக்கு ஏதோ ஒரு ஆபத்தென்று சொல்லி எங்கே வருகிறார் தெரியுமா?
வந்துட்டு வந்துட்டுமா.
பார்கடலும் தன்னை கடந்து பச்சை மாலும் ஏகி வாரா, அலைகடலும் தான் கடந்து அச்சுதனும் ஏகி வாரா. இந்த கைலாசம் வந்தல்லவோ, அந்த கைலாசம் வந்தல்லவோ, அது கண்ணபிரான் ஏது செய்வார்?
கைலாயம் வந்தல்லவோ,
ரிகி ரிகி ரிகி.
கைலாசம் வந்தல்லவோ, ஏமா கண்ணா வீரா எதுவா.
அடி ஏடி அம்மா பார்வதியே, பார்வதியே, பெருமாள் வார்த்தைகளே, பார்வதியே, பார்வதியே.
அம்மா வார்த்தைகளே.
அப்ப பார்த்தார் என் பெருமாள் கோபால கண்ணன் தனது தங்கைக்கு ஏதோ ஒரு ஆபத்தென்று சொல்லி பார்கடல் தனை கடந்து பச்சை மாளிகை வருகிறார்.
ஆமா, சரி, பச்சை மாலைக்கு வருகிறார்.
அலைகடல் தான் கடந்த அச்சுதனாகப்பட்ட கோபால கண்ணன் அப்படியே கைலாசத்துல வந்து பாக்குறாரு.
சரி, ஆமா, கைலாசத்தை வந்து பார்க்க பார்வதி எப்படி இருக்கா?
அப்படியே மனம் தடைஞ்சு மனம் நொந்து போய் இருக்கிறப்பா. ஏன்னா கணவன் வேலை போய் 8 நாள் ஆச்சு. பார்வதி அம்மா அப்படி இருக்கும்போது என் பெருமாள் கோபால கண்ணன், ஏ அம்மா பார்வதி, அண்ணனை அழைத்த விவரம் என்னம்மா என்று என் பெருமாள் கோபால கண்ணன் கேட்டபோது ஆதிசக்தியான பார்வதி அம்மா சொல்லுகிறார்.
இருக்கும்போது கண்ணன் என்ன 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 என்ன? சரி, என்ன சொல்லுகின்றவாறு?
ஏ அண்ணா கண்ணா,
ஏ அண்ணா அண்ணா கோபால கண்ணா.
ஆண்டவனை எண்ணி ஒரு மானிடவன் தவம் இருக்க சொன்னான். அந்த மானிடவனுக்கு வரம் கொடுக்க சொன்னேன்.
சரி,
ஆண்டவனும் வரத்தை கொடுத்த போது ஆண்டவனையே துரத்தி விட்டு போறான் அரக்கன்.
ஆமோ அவரோ சரி,
ஆண்டவன் போய் 8 நாள் ஆச்சு, நீ தான் மீட்டு தரணும் என்று சொல்லி ஆதிசக்தியான பார்வதா தேவியானவள் அண்ணனானப்பட்ட கண்ணனிடத்திலே அழுது புலம்ப அண்ணன் கண்ணீரை துடைத்து விட்டு ஆடுகளையும் ஆடுகளையும் பற்றி கொண்டு அத்துவான கானகத்திலே வந்து
ஆமா, தேவியானவள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் போது சரி, அந்த அத்துவான காலகத்திலே வந்து சரி, எம்மா அங்க பாருங்க, ஒரு இலை கூட அசையல அந்த மரத்துல.
அப்படியே அரளி மர தோட்டத்துல வந்து பாக்குறாரு. ஒருவேளை இதுக்குள்ளதான் மச்சான் இருப்பாரோ என்ன? சரி, அசையுது.
இருந்தாலும் ஒரே ஒரு இலை மட்டும் அசையுது.
அப்ப அதுக்குள்ள யாரும் இருக்காங்கன்னு அப்படின்னு பார்த்தார் என் பெருமாள்.
பக்கத்துல யாரோ இருக்காங்க. சரி.
ஏ மச்சான், என்ன மச்சான் அப்படின்னு சத்தம் கொடுத்து பார்க்கிறாரு.
ஏ மச்சான், சரி. சத்தம் கொடுத்து பார்க்கும்போது
ஆனா அந்த அரளிமர தோட்டத்துல இருந்த பகவானுக்கு என்ன தெரியும்?
ஆமா, பகவான் என்ன நினைக்கிறாரு?
என்ன வெளியே நின்னு அரக்கன் தான் நம்மள மச்சான்னு கூப்பிடுதாரு,
என்ன தெரியுமா? ஆமா, ஒருவேளை அரக்கன் தான் வேடத்தை மாத்திட்டு வந்து நம்மளை அத்தான்னு கூப்பிடுதான், வெளியே போனோம்னு சொன்னா நம்மளை எரிச்சு போடுவான், நம்ம உள்ளே இருப்போம்.
நம்ம போக வேண்டாம் என்று சொல்லி அந்த 5 இதழுக்குள்ள சிவலிங்கமா இருக்காரு.
சரி.
அப்போ பார்த்தார் என் பெருமாள், இப்படி நம்ம மச்சானை கூப்பிட்டா வரமாட்டாரு, அவருடைய லீலைகளை சொல்லி பார்ப்போம்,
ஐயம் பெருமாள் கிடையவே கிடையாது. ஆமா, லீலைகளை சொல்லி பார்க்கணும்னு நினைக்காரு.
அப்படி எகத்தனமா பேசுவோம்.
ஆமா, ஒரு மனுஷனை வெளியே கூப்பிடணும்னு சொன்னா ஒண்ணு புகழ்ந்து பேசி பார்க்கணும்.
சரி பேசணும்,
வரலையா அவன் கடனை வேணாம் சொல்லி சொல்லி அவனை பத்தி லீலைகளெல்லாம் சொன்னோம்னு சொன்னா தன்னால வெளியே வந்துடும்.
தன்னால வருவார் என்று சொல்லி என் பெருமாள் கோபால கண்ணன் ஆண்டவனை என்னை எப்படி எப்படி எகத்தனமா பேசுகிறார் தெரியுமா?
அவன் வருவான் அல்லவா? கோபால கண்ணன் எப்படி அம்மா பேசுகின்ற?
அரக்கனுக்கு வரம் கொடுத்தது மானமில்லையா?
இல்லையோ
ஏ மச்சான் ரோசம் இல்லையா?
ரோசமில்லையோ
அரளி மூட்டில் ஒளிந்திருப்பது, அந்த அரளி மூட்டில் ஒளிந்திருப்பது
வெக்கமில்லையோ வெக்கமில்லையோ.
அரக்கனுக்கு வரம் கொடுத்தது மானம் இல்லையோ,
ஏ மச்சான் ரோசம் இல்லையா?
அரளி உள்ளே ஒரு திருவது வெக்கம் இல்லையோ,
ஏ
மதுரையில மதுரையில ஏ மதுரையில விறகு விச்சது மானமில்லையா?
ஆமா சொல்லு, ஏ அப்படி சொல்லு. உனக்கு மானமில்லையோ,
ஏ மச்சான் ரோசம் இல்லையா?
உனக்கு ரோசமில்லையோ,
மதுரை பாண்டியன் கையால் அடிகள் பட்டது, மதுரை பாண்டியன் கையால் அடிகள் பட்டது
வெக்கமில்லையோ, வெக்கமில்லையோ.
மதுரையில வேற கொடுத்தது மானம் இல்லையோ,
ஏ மச்சான் ரோசம் இல்லையா?
மதுரை பாண்டியங்கையால் அடியும்பட்டது வெக்கம் இல்லையோ.
ஏ ஆ.
அப்ப பார்த்தார் கோபால கண்ணன் மச்சானை பத்தி எகழ்த்தனமா பேசுகிறாரு.
சரி. ஆமா, எகழ்த்தனமானு சொன்னா எவ்விதமாக பேசுகின்றா?
அரக்கனுக்கு வரம் கொடுத்தீரே, உமக்கு மானம் இல்லையா?
மானம் இல்லையா?
வரத்தை கொடுத்து விட்டு இப்படி அரளி மர தோட்டத்துல ஒளிஞ்சிருக்கிற உமக்கு வெட்கம் இல்லையா?
உமக்கு வெக்கம் இல்லையா?
மதுரையில விறகு வச்சது உமக்கு மானம் இல்லையா மச்சான்?
மச்சானே மச்சானே.
மதுரை பாண்டியன் கையால் அடிபட்டீரே, உமக்கு வெட்கம் இல்லையா, ரோசம் இல்லையா அப்படின்னு மச்சான பேசுறாரு.
சரி,
அப்ப பார்த்தார், உள்ள இருக்கும் பகவான் பார்த்தாரு.
என்ன செய்கின்றாரு?
நம்மளுடைய லீலைகள்லாம் தெரியணும்னா
ஆமா, நம்மளோட லீலைகள்லாம் தெரியணும்னு சொன்னா கண்ணனுக்கு தவிர வேற யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
வெளியே நிக்கிற என் வீட்டு அண்ணன் தான். சரி
அப்படின்னு சொல்லி அப்படி கொப்பெல்லாம் வெளியே விட்டு வந்து பாக்குறாரு.
ஆவோ அமையா பார்க்கும் போது
ஆண்டவனோட மேனியெல்லாம் எப்படி இருக்குது தெரியுமா?
எப்படி அம்மா இருக்கு,
அவராத செஞ்சதில் அவுந்து உடைஞ்சிருக்கு.
அடேங்கப்பா
செவங்காத கண்ணு ரெண்டும் செவந்து போயிருக்கிறது.
இந்த மாதிரி இருக்காரு.
ஏ மச்சான், கைலாசத்துக்கு போவோமா?
என்ன கைலாயம்?
அரக்கனை எரித்தா தான் என்னால கைலாசத்துக்கு வர முடியும் என்று சொல்லி அப்போ அரக்கனை கொல்லணும்னா என்ன செய்யணும்?
கைலாயம் வர முடியும் ஆமா. என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
பார்த்தார் என் பெருமாள் கோபால கண்ணன்.
கோபால கண்ணன்.
நான் அரக்கனை கொன்னுருவேன், ஏன் ஆடு மாடை யார் வைப்பா?
சரி, அவன் ஆடு மாடு மேய்க்கணும்னா நமக்கு முடியாதுப்பா.
முடியாதா?
ஆடு மாடு மேய்க்கணும்னா ஒரே அலர்ஜி பார்த்துக்கோ.
சரி, அப்ப எனக்கும் அரக்கனை கொன்னு அலர்ஜி.
ஆமா, அது அடுத்த வேலைக்கு போவோம். அவன்கிட்ட ஓ அளக்கிற கூட அலர்ஜி. சரி,
ஆடுகளையும் மாடுகளையும் மேத்தா தான் அரக்கனை கொல்ல முடியும்.
உன் தங்கச்சியோட வாழ்க்கையை பார்க்கணும். அதான் கேட்டிருக்கான் பாரு, கொடுத்த வேலையா கொண்ட வேலையா?
யார் ஏல
யார் ஏழை தெரியுமா? கொடுத்தவன் தான் ஏழை.
பொண்ணு கொடுத்தவனா?
அது ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தவன் ஏழையா இருந்தான். இப்ப கொண்டவனும் ஏழையா தான் இருக்கான்.
சரி, என்ன செய்ய?
என்ன செய்ய, கெட்டி இந்த பாடு பட வேண்டி இருக்கு. சரி,
அப்பந்தான் பார்த்தார், அரக்கனை கொன்னால் தான் என்னால் கைலாசம் வர முடியும், உங்க பார்வதி கூட சந்தோஷமா வாழ முடியும்.
என்ன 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 இருக்க முடியும்னு சொல்லும் போது என்ன செய்யணும்?
அப்ப அரக்கனை கொல்லணும்னா எப்படி போனோம்?
எப்படி எப்படி
ஆடுகளையும் மாடுகளையும் ஆண்டவனிடத்திலே ஒப்படைத்தார்.
ஆண்டவனிடத்திலே ஒப்படைத்து விட்டு
ஆடுகளையும் மாடுகளையும் ஆண்டவனிடத்திலே ஒப்படைத்து ஆண்டவன் எப்படி இருப்பாரு?
சரி, எப்படி எப்படி சரி,
கழுத்துல என்ன போட்டிருக்காரு? பாம்பு. பாம்பை போட்டுக்கிட்டு ஆடு மாடை மேய்க்க முடியுமா?
முடியவே முடியாது.
பாம்பை கழட்டி தூர போடுங்க, புளித்தோலை கலட்டுங்க,
கலத்துங்க கலத்துங்க. ஆமா, அந்த புளித்தோலை பார்த்துச்சுன்னு சொன்னா என் கண்ணுக்குட்டி நாங்க கலைஞ்சு ஓடுது காவேரியார் பக்கம்.
வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, அப்படித்தான் ஆடு மாடு மேய்க்கணும்.
ஆமா ஆமையா, அடுத்த ஆனத்தோட ஆசனத்துல உட்கார்ந்து இருக்கீல, அகட்டுங்கள் அதை.
ஆமா,
அடுத்து வேற என்ன களத்துல போட்டிருக்கீல ருத்ராட்ச மாலை, அதை உள்ளி போட்டுக்கோங்க. சரி, பட்டை போடாதீங்க.
பட்டெல்லாம் போடக்கூடாது, நாம தான் போடணும்.
இதே போல் நாம் வந்து இட வேண்டும்.
ஒரு நாளும் போடாத ஆண்டவனுக்கு என் பெருமாள் கோபால கண்ணன் எப்படி எப்படி எல்லாம் நாமத்தை போடுகிறார் பாருங்க.
கண்ணை எப்படி எப்படி ஓடுகின்றார்?
ஏ எட்ட நாமோ 27 எனக்கு நாமம் 16.
நாமம் 16
ஏ தொட்ட நாமோ தொண்ணூத்தேழாம் தொடங்கு நாமம் 16.
நாமம்
அந்த கருங்குளத்து மண்ணெடுத்து, அந்த கருங்குளத்து மண்ணெடுத்து கண்ணன் கருப்பு நாமோ சாத்துவாரா.
17
கருங்கோல அந்த மண்ணெடுத்து, ஏ மாரியம்மா கருங்கோல அந்த மண்ணே, அவன் கருப்பு நாமோ வாரா.
ஒரு நாளும் போடாத ஆண்டவனுக்கு இட்ட நாம 27, இழங்கு நாமம் 16, தொட்ட நாமம் 97, தொடங்கு நாமம் 16.
சரி. எனக்கு நாம 16. ஆமா.
கருங்குளத்து மண் எடுத்து கருப்பு நாமம் போடுதாரு.
சரி.
வெள்ளாங்குழி மண் எடுத்து வெள்ளை நாமம்,
ஆமா, செங்குளத்து மண் எடுத்து செவத்த நாம போடு.
செவத்த நாமம். இப்படி ஆண்டவனுக்கு ஆடு மேய்க்கும் இடையில் போல வேஷத்தை போட்டு விட்டுட்டு ஆடுகளையும் மாடுகளையும் ஆண்டவனிடத்திலே ஒப்படைத்தார்.
சரி. ஆமோ அமையா. ஆண்டவனாக பகட்ட பகவான் இடத்திலே ஒப்படைத்து விட்டு
அப்ப என் பெருமாள் கோபாலக்கண்ணன் பார்த்தார்.
என்ன என்ன செய்கின்றதாய்?
அரக்கனை கொன்னாத்தான் ஆண்டவனை கைலாசத்துல கொண்டு விட முடியும்.
சரி.
அரக்கனை கொல்லணும்னு சொன்னா இப்ப பாருங்களேன், யாரால யாரு கெட்டா?
என்ன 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 என்னதாய்? யாரால யார்கிட்ட? உங்களாலதான் நான் தினந்தோறும் கேட்டேன்.
பெண்ணாலதான் ஆணு கெட்டாங்க.
ஓ, அப்படி சொல்கிறோம். அதுவும் உங்களால தானமா?
ஆமா,
ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான்.
சரிப்பா.
அதுவும் உங்களால தான் நான் கேட்டேன், அதுவும் பெண்ணாலதான் ஆண்கள் கேட்டாங்க.
ஆண்கள் கெட்டாங்க.
சரி.
அப்ப அந்த அரக்கனை கொல்லணும்னு சொன்னா நம்ம இப்படியே போனா முடியாது.
ஆமா, ஏன்னா ஆண்கள் மயங்காத பொருள் மொத்தமே மூணு தான் தாய்.
என்னது என்னதுலப்பா இந்த மூணுக்கும்
மயங்காத பொருள் தான் மது, மாது, சூது. இந்த மூணு ஒரு ஆணா பிறந்தவன் சொன்னா இந்த மூணுல எதுக்காக ஒண்ணு அடிமையா இருப்பான் பாத்துக்கோ.
மதுனா குடியா,
மதுன்னு சொன்னா என்னது? உஸ்மான் உள்ள அடிக்காமல அடிச்சு பாட்டை தட்டி உள்ள விடுறாமல.
அதுதான்.
ஒண்ணு குடிக்க அடிமையா இருப்பான், இல்லைன்னா பெண்ணுக்கு அடிமையா இருப்பான்.
சரி, மாதுனா பெண்ணுக்கு கண்டிப்பா அடிமை.
ஆமா, மாதுன்னு சொன்னா பெண்ணுக்கு அடிமையா இருப்பான். அதுக்கு இல்லையா சூதுக்கு அடிமையா இருப்பான்.
சரி, சூது
ஆமா, சூதுன்னு சொன்னா விட்டதை பிடிப்போம் விட்டதை பிடிப்போம் சொல்லி கடைசியில விட்டதை தான் பிடிப்போம் பாத்துக்கோ.
விட்டதான் முடிப்பான்.
இந்த மூணுக்கு ஏதாவது ஒண்ணு அடிமை இருந்தே தீரும் பாத்துக்கோ.
ஆமா,
அப்படி மூணுக்கு அடிமை இல்லைன்னு சொன்னா அவன் இந்த உலகத்துல இருந்து எதுக்குங்க இருந்தே ஆகணும்ல பாத்துக்கோ.
அவன் நானே இல்லை. ஆமா, இருக்கணும் ஐயா.
அதுலயும் முக ஒண்ணு இருக்கு பாத்தியா?
என்னதுப்பா?
என்னது அடிச்சு உள்ள இருக்கலாம்ல, கண்ணு முன்னு தெரியாம போவான். மூணு சுத்து அப்படிம்பா. அதுல பட்டவனை கூட திருத்திடலாம்.
சரி,
ரெண்டாவது பெண் விஷயத்துல இருக்கா இருப்பா, அவனை கூட திருத்திடலாம். இந்த சூதுல உள்ள போடுவான் தெரியுமா, அவனை திருத்தவே முடியாது, முடியவே முடியாது.
ஆமா, திருத்தவே முடியாது. ஆமா, அதை பார்த்தார் என் பெருமாள் கோபாலக்கண்ணன்.
சரி. கோபாலகண்ணன்.
அரக்கனை கொல்லணும்னு சொன்னா இப்படி போனா முடியாது அப்படி என்று சொல்லி என் பெருமாள் கோபால கோபால எடுத்தாரே ஒரு தோணி அந்த கோபாலனும்
சரி, முடியவே முடியாது. என்ன செய்கின்றா பாரு. எடுத்தாரே ஒரு
நம்மளால இப்படியே போனா அரக்கனை கொல்ல முடியாது என்று சொல்லி ஒரு பெண் அவதாரம் எடுக்கணும்.
முடியாதுல்ல தாய்.
அப்போ பெருமாளுடைய 10 அவதாரத்துல 10வது அவதாரம் தான் மோகினி அவதாரம்.
மோகினி அவதாரம்.
அந்த மோகினி அவதாரம் பெண் அவதாரம்.
ஆமா, பெண் போலே ஒரு சொரூபம் உண்டு.
பெண்ணுன்னு சொன்னா அவ்வளவு அழகுப்பா.
அடேங்கப்பா, உங்க வீட்டு பெண்ணா எங்க வீட்டு பெண்ணா?
பஞ்ச முகத்தழகி மருதாணி கையழகியா வந்து நிக்கிறா.
அடேங்கப்பா, கீழ் வீட்டு வாத்தியார் மாவ அழகெல்லாம் தாண்டிட்டா, மேல் வீட்டு பிரசிடென்ட் மாவ அழகெல்லாம் தாண்டிட்டா.
போட்டு
அழகு அழகுன்னு பேசுறேன், ஏன் அழகு இருந்திருப்பாளா? கிட்டத்தட்ட கம்மி தான், கிட்டத்தட்ட கம்மி தான். உங்க அழகுல இருந்து ஒரு சாதி கம்மி தான். நான் அப்ப அழகா அழகு அழகு, கொள்ளை அழகு, கோடி அழகு, கொட்டி அழகு உங்ககிட்ட தான் இருக்கு.
எங்க அம்மா நான் தான் அழகா இருக்கேன்னு எனக்கு அழகேசன் பேர் வச்சிருக்காங்க.
அது ஏன் தெரியுமா மாமா? காக்கையானாலும் தன் குஞ்சு பொன் குஞ்சு பாத்தீங்களா?
அப்படியா?
குரங்கானாலும் தன் குட்டி பொன் குட்டின்னு சொல்லியிருக்கான்.
சரி,
ஆமோ அவன் அதனால உங்க அம்மா உங்களுக்கு அழகேசன் பேர் வச்சிருக்கான்.
அப்ப நான் அழகா இல்லையா?
வீட்டுல போய் சூடம் தடவி போடணும். ஐயா தண்ணி வரையா கொஞ்சம் ஆஃப் பண்ணி போடுங்க.
அப்ப மஞ்ச முகம் மருதாணி கையோடு பட்டு போல நெத்திகளும் பவளம் போல பல்வரிசை.
அடேங்கப்பா, அழகுனா அழகு. அவளுக்கு பகலம் போல் பல்வரிசையா.
அவ மூக்களகும் மொழியழகும் முன்னழகும் பின்னழகும். அவ முன்னழக பார்த்தா மோகம் கொள்வார் பின்னழகு கண்டா
அடேங்கப்பா, பிரமனே பொறாமப்படுவான்.
பிரம்மனே பொறாமப்படுவாரா?
ஆமோ அவன் அப்படி அழகுதான் இருக்கு.
அப்படி அழகுப்பா. அவ மூக்கழகு, அவ உதடு அழகு.
சரி, ஆமா, அதேங்கப்பா, அவ சிற்றுடுக்கு கறந்தது போல் சேலை கட்டும் இடை அழகு. அப்படிதான் இருக்கணும். இடுப்புனா இடுப்புனா அப்படிதான் இருக்கணும்.
அப்படிதான் இங்க இருக்கு பாரு மைனிக்கு பிஞ்ச ஓலை வெட்டி கிடக்கான்.
எங்க மைனிக்கு வெட்டு வெட்டு மாதிரி இருக்கு. என்ன செய்ய, சேலை கட்டணும்னு கொச்சாங்கையில தான் வச்சு கட்ட வேண்டியது இருக்கு.
சேலை கட்ட முடியல, அதை எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் ஆகும்.
முடியல முடியல சங்கடம். ஒரு மணி நேரம் அவ்வளவு.
ஆமா.
அப்போ அவருக்கு பட்டு போல் நெத்திகள், பவளம் போல் பல்வரிசை, ஓங்கி வளர்ந்திருக்கு ஒரு வாரம் தலைமுடிகள்.
அப்பம் பார்த்தார். சரி. ஆமா. ஆமா.
அடேங்கப்பா, தலைமுடினா அப்படிதான் இருக்கணும்.
மைனிக்கு இங்க பெரடி தட்டாத தாண்டாத.
அது சௌரியமா கட்டில கூட்டத்தை அன்னைக்கு அந்த வந்து போச்சு கேவலம். ஓங்கி வளர்ந்து ஒன்றரை ஜானு. ஓ, அதுக்கு 7 முழம் போக்காது. இந்த 3 முழம் தங்கத்துக்கு கோவம் வேற, கூட ஒரு முழம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி. ஆமா ஆமா ஐயா,
அப்ப என் பெருமாள் கோபால கண்ணனாகப்பட்டவர் அசுரனாகப்பட்ட அரக்கனை அழிக்க வேணுமே என்று சொல்லி பெண் அவதாரம், மோகினி அவதாரம்.
கண்ணனாகப்பட்டவர். சரி, பெண் அவதாரம் அதுதான் மோகினி அவதாரம்.
பழங்காலத்து நகைகளெல்லாம் போட்டு எப்படி அலங்காரம் செய்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா செய்கின்றார்?
பாட்டகம் தண்டை கொள்ளு சாயிடு உண்டு புதுசு.
ஈடே உடமா
இந்த ஊருக்கு நம்ம புதுசு.
இந்த ஊருக்கு நம்ம புதுசு.
ஏ பத்திரமாச தங்க ஒட்டி யானம்மா, ஒட்டி ஒட்டி யானம்மா, அவளை பார்க்க 10,000 மோகினிய பார்க்க 10,000
ஆயிரங்கள் வேணுமா, ஆயிரங்கள் வேணுமா வேணுமா
ஏ பத்திரவாத தங்க ஒட்டியானம்மா,
ஒட்டி ஒட்டி யானம்மா.
அவளை பார்க்க 10,000 வேணுமா?
ஓ ஏ ஆ
பார்த்தவர் மனம் பரவசப்பட கேட்பவர் மனம் நின்று உள்ளிட.
மகிழ்ந்தவர் கேட்பவர் கண்டு மகிழ்ந்திட,
கேட்பவர் மனம் என்று மகிழ்ந்திட.
கேட்பவர் மனம் என்று மகிழ்ந்திட.
காசினியோ காசினியோ புகழும் பட்டு சேலையா, பட்டு பட்டு சேலையா, அவ
அம்மா சொல்லி ஏ அப்படி
அடே
இருகரையில தங்க சருக மோகினி இருகரையில தங்க சருக வேலையா வேலையா.
வேலையா வேலையா வேலையா
காசிலையோ புகழும் சேலையா
பட்டு பட்டு சேலையா.
அவை இருகரை இளநங்க செய்ய வேலையா.
இப்படி பழங்காலத்து நகைகளை போட்டுவிட்டு
ஆமா, நகைகள் நட்டுகள் சொன்னா பழங்காலத்து நகை நட்டுகள் போடுகிறார்.
இப்ப வாங்குற மாதிரி கவரிங் செட்டுலாம் வாங்க முடியாது.
நீ உடனே என்னையே சாணகன்னு சொல்லு, தெரியாம சொல்லிட்டேன்.
சரி.
ஒரு குடுப்பு பச்சை கொடுக்குண்டு, அந்த பச்சை கொடுக்குன்னு சொன்னதுல என்னையே பிடிச்சுக்கிட்டான்.
சரி. ஆமா.
ஆமா, அப்படி சொல்லலதாயே. இப்ப வந்திருக்கல கோபி மாடலு, இந்தந்த மாடல் நம்ம சொல்லுதாங்க பாத்தீங்களா?
சரி சரி.
கோயில் மாடல், கோவி மாடலையா? இது வந்து கோவி மாடலாம். இது என்ன மாடல்னு தெரியல, வேற மாடல் தான் கேட்கணும். இது கோபி மாடல் தான் நினைக்கிறேன். அது தெரியலையா? பேர் வைக்கிற பார்த்துக்கோங்க. ராம் செயின், ராம் செயின் ஊருக்கண்டு ஊரங்கத்தான் இருக்கு. ரொம்ப கடை தான் சொன்னேன். ஆமா, அந்த மாதிரி ஒவ்வொரு நகை நட்டுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு பார்த்துக்கோ.
இருக்குப்பா.
ஆனா என் பெருமாள் மாயவன் கோபாலகரன் என்ன அணிவிக்கிறாரு?
என்னது
பழங்காலத்து ஆடை ஆபரணங்களே அணிகிறார்.
பழங்காலத்து
ஆமா, என்னதான் இருந்தாலும் இந்த காலத்துக்கும் பழைய காலத்துக்கும் வித்தியாசம் இருக்கும்ல தாய்?
கண்டிப்பா இருக்கும்ல ஐயா,
கண்டிப்பா இருக்கும். எந்த பொருள் எடுத்துட்டாலும் பழைய காலத்துக்கு இந்த பொருளுக்கு இந்த காலத்துக்கு வித்தியாசம் இருந்தே ஆகும்.
கண்டிப்பா இருக்கும்பா.
மனிதர்கள் நமக்கே வித்தியாசம் இருக்கு. அந்த காலத்துல 100 வயசு, 150 வயசு, 120 வயசு வாழ்ந்துருக்கான்.
சரி.
இப்ப யாருதான் அப்படி வாழல?
ஆமா. யார் இருக்கா?
65ல பேரு, 75ல பேரு, 70, 20ல பேருதான்.
20லயே பேருதான்.
ரொம்ப சாட்டாதான் இருக்கு.
ஆமா,
மிஞ்சி மிஞ்சி போனா 50 வருஷம் தான் வாழ முடியுது.
50 வருஷம்தான் இருக்குல்ல ஐயா.
மனுஷனுக்கே அப்படித்தான் இருக்கு பாத்துக்கோ. அப்படிங்கும் போது காலை அவர்களை அணிந்து சரி
பார்த்து என் பெருமாள் கோபாலக்கண்ணன் அரக்கன் போகும் வழியாக வந்து
அந்த அரக்கன் போகும் பாதையாக வந்து
அப்படி கொலுச மாட்டிக்கிட்டு சிங்கிடி சிங்கிடி நடந்து வாரான். அதை பார்த்தான் அரக்கன்.
சரி, அடி பெண்ணே அம்மா,
ஏடே பெண்ணே, இருட்டு 8 மணி இருக்குமடி அம்மா, இந்த இழந்த முள்ளு காட்டுக்குள்ள ஒண்டி ஒருத்தியா போறிய, உன் கூட நான் வரவா?
ஆமா ஆமா ஆமாம்மா, இது நல்லா இருக்க,
ஒத்தையில ஒரு பெண்ணு போயிடக்கூடாது.
பெறவே கூடாது.
அதை பார்த்து பெண்ணுன்னு தான் நினைச்சான் அரக்கன், பெருமாள் என்று நினைக்கல.
சரி, நினைக்கவில்லையே நினைக்கவில்லை அம்மா. அவன் என்ன சொல்லுகிறான் மாதிரியா?
ஆமா. என்ன சொல்லுதான்?
ஒத்தையில போறியடி உங்க நான் வரவா?
இப்படி கேட்கலாம் ஐயா?
கேட்கலாமாம்மா? தனியா போற பொம்பளைட்ட அடிச்சு விடுவா வழக்கமா.
கேட்க கூடாது. அப்போ அந்த பெண்ணை பார்த்த வல்லரக்க ராஜமன்னன் என்ன கேட்கிறான் தெரியுமா?
சரி, என்ன என்னம்மா கேட்கின்றான்?
ஊரு என்னம்மா, பேரு என்னம்மா,
பேரு என்னம்மா?
ஏ பேரு என்னம்மா,
ஏ பேரு என்னம்மா?
உச்சதோரு விவரம்
விவரம் என்னம்மா?
உன் பேரு என்னம்மா,
விவரம் சொல்லம்மா.
ஓ நாடு என்னம்மா, நகரம் என்னம்மா,
ஏ நகரம் என்னம்மா?
ஓ நகரம் என்னம்மா,
தாய்
ஏ நகரம் என்னம்மா?
இங்க நடந்து போகும் விவரம் என்னம்மா,
நாடு நகரம் என்னம்மா?
ஓ நகரம் என்னம்மா?
இங்கே நடந்து போகும் விவரம் சொல்லம்மா.
தாயே அப்பா யாரு, அம்மாவும் யாரு,
ஏ அம்மாவும் யாரு உனக்கு?
ஓ அம்மாவும் யாரு,
அம்மாவும் யாரு?
இந்த அரக்க நீடம் நீயும் சொல்லம்மா.
ஏ அப்பாவும் யாரு? அம்மாவும் யாரு?
ஓ அம்மாவும் யாரு
ஏ அரக்க நீடும் விவரம் சொல்லம்மா.
போடே. ஏ அம்மா பெண்ணே, இந்த இருட்டுக்குள்ள இப்படி ஒத்தன் தனியா தன்னன் தனியா போறிய, உன் ஊரு என்ன, பேரு என்ன, உச்சவர விவரம் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, இங்க நடந்து போறிய விவரம் என்னம்மா?
பெண்ணே, சரி, உச்சதர விவரம் என்ன? நாடு என்னம்மா சொல்லுமா? என் தாய் அவன் வல்ல ரங்கராஜ மன்னன் பெருமாளை வந்து கேட்கிறாரு.
ஆமா என்று வல்லரக்க ராஜமன்னன் பெருமாளை பார்த்து கேட்கிறாரு. ஆமா, யாரு?
பெருமாள் யாரு? மோகினி அவதாரத்துல இருக்கிறாரே, இவர்தான் பெருமாள்.
ஆமா, அப்ப அந்த மோகினி அவதாரத்தை இருக்கும்போது அரக்கன் உன் ஊரு என்ன, பேரு என்னன்னு கேட்கிறான்.
சரி, இருக்கும்போது தனியா போற பிள்ளைகிட்ட கேட்கான், உன் ஊர் என்ன, உன் பேர் என்ன?
கேட்கான், அவன் கையில வாட்ச் போட்டிருப்பான்.
அது அப்பமாவது பரவாயில்ல, ஊர் என்ன பேர் என்ன மணி எத்தனைன்னு தான் கேட்டிருக்கான்.
சரி
இப்ப டேரக்டா உன் இன்ஸ்டாகிராம் ஐடி கூட
சரி, அது இருந்தா தான் போதுமே.
உன் வாட்ஸ்அப் நம்பர் தான் கேட்கணும். அப்பமாவது முன்ன முன்ன பையன் பையன் நவுட்டிருக்கான் தாய் தாய.
இப்ப பார்த்த உடனே சரி,
பார்த்த உடனே டேரக்டா போய் அட்மிஷன் போட்டுதான் இன்ஸ்டா ஐடி கூட. இல்லைன்னா பைக்கில் எழுதி ஒட்டிருக்கேன், அதையா பார்த்துட்டா போ, போகும்போது அதை பார்த்துட்டா போதாய்மா. முதல்ல அப்படி அந்த காலத்துல அப்படி கிடையாது.
சரி,
ஐசா என்ன உங்களுக்கு எந்த ஊரு, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, அக்கா தங்கச்சி 4 பேர எந்த ஊருக்கிட்ட, அந்த ஊரு, எத்தனாவது வீடு, நாலாவது வீடு, இவ்வளவு டீட்டெயிலா கொண்டு போனது எந்த காலம்?
அவ்வளவுதான். அதான் அந்த காலம். நம்ம ஆட்சி காலத்துல அப்படி இருந்திருப்பாங்க.
அந்த ஆட்சி தான் பாக்குறீங்க, சரியா போச்சு. ஆட்சி காலத்துல அப்படி இருந்திருக்கா, இப்ப எங்கம்மா அப்படி கிடக்கு?
சரி, இப்ப கிடையாதுப்பா.
போச்சு, வம்பா போச்சு.
பார்த்த உடனே கேட்பான், நாசமா தான்.
நாடு எப்படி போகுது? நாசமண்ணா போகுது. சரி.